ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாமாங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன அறுவடை பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் கீரை அறுவடை பண்ண போகிறோங்க. இந்த கீரை என்னன்னு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சைடு இது பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க, சில இடத்துல ரயில் கீரைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இப்போ பொன்னாங்கண்ணி கீரை அறுவடை செய்யலாங்க. இது நம்ம மாடி தோட்டத்தில் போட்டதாங்க. உங்கள் மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் கீரைகள் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கீரை அறுவடை பண்ணியாச்சு. இதை பொரியலாகவும் சாம்பாராகவும் செய்யலாங்க. இப்போ நம்ம பைத்தங்காய் அறுவடை பண்ணலாங்க. சில இடத்துல தட்டக்கான்னு சொல்லுவாங்க, எங்கள் சைடெல்லாம் பைத்தங்கான்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பைத்தங்காய் அறுவடை செய்யலாங்க. எப்படியும் ஒரு 1 வீக்குக்கு ஒருக்கா நம்மளுக்கு வந்து மாடி தோட்டத்தில் காய் கிடச்சிருங்க. அது இல்லாமல் வெண்டைக்காய், கத்திரிக்காய், பாகற்காய், அவரைக்காய் இது எல்லாமே போட்டிருக்கோங்க. உங்கள் மாடி தோட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்கள். தட்டக்காய் பைத்தங்கான்னு சொல்லுவோம். இதை நம்ம பொரியல் பண்ணாலும் பொரியல் சூப்பராக இருக்குங்க. சாம்பாரில் ஆட் பண்ணாலும் சாம்பார் நல்லா இருக்குங்க. அப்படியே நம்ம கத்திரிக்காய் பாருங்கள், கத்திரிக்காய் இருக்குது. அதில் இப்போ தான் காய் காய்ச்சிருக்குங்க, இன்னும் சரியாக இதாகலை. ரோஸ் பார்க்கவே அழகாக இருக்குங்க. டெய்லியும் ரெண்டு ரெண்டு ரோஸ் பூத்துருங்க. மல்லிகைப்பூ அது மாதிரி பூத்துருங்க. உங்கள் மாடி தோட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் மாடி தோட்டம் வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கிராமத்தில் பூக்கிற பூக்களோ செடிகளோ காய்கறிகளோ இருக்கிற சந்தோஷத்தை விட டவுனில் நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம ஒவ்வொரு காயும் எடுக்கிறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. உண்மைன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம காய் கீரை எல்லாமே அறுவடை பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி மார்னிங் அறுவடை பண்ணது இதாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க பூவெல்லாம். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.